கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆடி மாதம் எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னா, கன்னிக்கு ரொம்ப அருமையான மாதம் அப்படின்னு சொல்லலாம். லாப நோக்கோடு பயணிக்கலாம். கடந்து வந்திருக்கீங்கன்னா கன்னியுடைய அந்த ஒரு மனதைரியம், தில்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது தில்லு தான் காரணம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து இறைவனுடைய அனுகிரகம், பரிபூர்ண அனுகிரகம் வந்து உங்களுக்கு இருந்து உங்களுக்கான ஒரு தொழிலில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை புரியக்கூடிய ஒரு சூழலையும் உங்களுடைய திறமையை கொண்டு நீங்கள் வெல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு சூழலெல்லாம் இப்பொழுது உருவாகக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து பலனை எதிர்பார்க்கும் பொழுது கடமையை செய், பலனை எதிர்பாராது.
அவார்டு சொல்லலாம்.
இந்த மாதம் அது மட்டும்தான் தாரக மந்திரம். மற்றபடி கிரக நகர்வுகள்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்து உங்கள் யோக பலன்களை வாரி வழங்கி கொண்டிருக்கிறது. ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஆடி மாதத்துக்குரிய சிறப்பான பலாபலன்களை 12 ராசிக்கும் துல்லியமாக காணவிருக்கிறோம். கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆடி மாதம் எப்படி எடுத்துட்டு போகலாம் அப்படின்னா, கன்னிக்கு ரொம்ப அருமையான மாதம் அப்படின்னு சொல்லலாம். லாப நோக்கோடு பயணிக்கலாம். உண்மையிலே நம்பலாமாமா அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்பீங்க. இந்த மாதம் வந்து குழப்பம், நிறைய வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் ஏற்கனவே ஸ்ட்ரெஸ்ஸுக்கு குறவில்லை உங்களுக்கு. ஏன்னா போன வருடங்கள்லாம் அந்த அளவுக்கு ஒரு இது, இப்போல்லாம் வந்து கடந்து வந்திருக்கீங்கன்னா கன்னியுடைய அந்த ஒரு மனதைரியம், தில்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது தில்லு தான் காரணம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து இறைவனுடைய அனுகிரகம், பரிபூர்ண அனுகிரகம் வந்து உங்களுக்கு என்றைக்குமே இருக்கும். ஏன்னா 4 7 கூடிய கேந்திரத்திற்குரியவரே குரு தான். ஆனால் என்றைக்குமே வந்து நீங்கள் கீழே சாயாமல் உங்களை ஸ்டேபிளாக வந்து நீ என்னதான் ஆட்டம் ஆனாலும் நான் உன்னை விட்டுற மாட்டேன்னு அப்படியே இந்த பக்கம் சாஞ்சாலும் அப்படி வந்து உங்களை கையை கொடுத்து அரவணைத்துக் கொள்ளுவார் இறைவனுடைய பரிபூர்ண அருட்கடாட்சம் பெற்றவர்கள். பெருமாளுடைய அனுகிரகம் இந்த கன்னியில் ஒருத்தவங்க பிறகுறாங்க, அதுவும் சனிக்கிழமையிலேயே பிறகுறாங்க, அதுவும் புரட்டாசியில் பிறகுறாங்கன்னா அவங்க வம்சாவளியில் பெருமாளுடைய அதிகப்படியான அனுகிரகம் பெற்றவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். கன்னிக்கு எப்பவுமே அந்த இது இருக்குது. எப்பவும் கன்னி பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்தோடனே ரெண்டு கையை நல்லா தேய்ச்சிடணும். சூடு பறக்க நல்லா தேய்ச்சிட்டு இப்படி வச்சுட்டு அதை பார்த்துட்டு சொல்லணும், I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day சொல்லிட்டீங்கன்னா ஒவ்வொரு நாளும் உற்சாகமான நாள் உங்களுக்கானது. இதெல்லாம் யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை, அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகள் தான். அவரெல்லாம் எவ்வளோ பெரிய சாதனை புரிஞ்சிருக்கிறாரு, இன்னமும் அவரை நினைக்கிறோம் நம்ம.
கன்னிக்கு இந்த காலகட்டம் தொழில் வந்து அற்புதமான மாற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம். 9ல் இருக்கக்கூடிய சுக்கிரன் நம்மளுக்கு 10 தேதிக்கு மேலே நம்மளுக்கு குருவோட இணைந்து ரொம்ப அருமையாக வந்து பலன்களை கொடுத்துருவார். ஒரு கேந்திராதிபதி ஒரு கோணாதிபதி இணைந்து சிறப்பான பலன்களை கொடுத்துருவாங்க. கன்னிக்கு குரு வந்து 10ல் அமர்ந்து நம்மளுக்கு 2, 4, 6 என்ற இடங்களை பார்க்குறார். நல்ல தன வருவாயையும் நல்ல ஒரு தொழில் வாய்ப்புகளையும் நல்ல வந்து ஒரு நாலேஜ் டெவலப் பண்ணிக்கொள்ளுக்கிற ஒரு சூழ்நிலையும் சுக சௌகரியங்களையும் உங்களுக்கு தரப்போகிறாரு. நல்ல ஒரு படிக்கிற மாணவனா படிப்பை நல்லா வந்து ஒரு உங்களுக்கு நல்ல ஒரு கல்லூரியில் இடம் கிடைப்பதிலிருந்து ஒரு கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பேர் புகழ் அங்கீகாரம் அவார்டு கிடைப்பிலிருந்து உங்களுக்கான ஒரு தொழிலில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை புரியக்கூடிய ஒரு சூழலையும் உங்களுடைய திறமையை கொண்டு நீங்கள் வெல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு சூழலெல்லாம் இப்பொழுது உருவாகக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். லாபத்தில் வந்து உங்களுடைய ராசி அதிபதியும் உட்கார்ந்துருக்கிறாரு. கூட வந்து நமக்கு சூரியனும் அமர்ந்து நிறைய வந்து உங்களுக்கு நல்ல நாலேஜ், உங்கள் நாலேஜாலேயே நீங்கள் ஏற்கனவே நீங்கள் அறிவு திறமை புத்திசாலிகள். இப்போ போடக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் செயல்பாடும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களை வந்து செயல்பட முடியாத அளவுக்கு சனி வந்து அப்பப்போ வந்து நமக்கு தொல்லைகளை கொடுத்து கொண்டிருப்பார். அது மட்டும் இல்லாமல் நீ ஒழுங்காக இருக்கிறியா, டிசிப்ளினாக இருக்கிறியா, நீ ஒவ்வொரு செயலையும் பர்ஃபெக்டாக இருக்கிறியா, நீ ஆசைப்படுறன்னா அதற்கான ஒரு தகுதியை வளர்த்துருக்கிறியா, இல்லை உனக்கு அந்த பொருள் கிடைச்ச பிறகு அதை நீ வந்து வைத்து கொடுக்குற கெப்பாசிட்டி உனக்கு இருக்கா, நீ வந்து ஒவ்வொரு நாளும் வந்து நீ வந்து பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கிறியா, ப்ரேயர் பண்ணுறியான்னு ஒவ்வொரு விஷயத்திலையும் சனியுடைய நேரடி கண்காணிப்பில் இப்பொழுது இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதே வயதானவர்களாக இருக்கிறாங்கன்னா 7ல் சனி வந்துருச்சு அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு சனி தோஷம் கீஷெல்லாம் இருக்குது, இல்லை கர்மாலாம் ஒரு பித்ரு தோஷம் இதெல்லாம் இருக்குதுன்னா காசி கயாலெல்லாம் சென்று அந்த கர்மாங்களெல்லாம் கழித்துட்டு வருங்க. அடுத்து வரக்கூடிய சந்ததி வந்து அந்த சார்ட்டு ரொம்ப கிளீனாக வந்துடும். இப்போ போட்ட சார்ட்டை மாற்ற முடியாது. இனிமேல் வரக்கூடிய நீங்கள் பண்ணக்கூடிய பரிகாரங்கள்லாம் அந்த கர்மாவை குறைத்து கொடுத்துருன்னு சொல்லலாம். அப்போ கன்னிக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு பொருளாதார உயர்வு, நல்ல ஒரு சுகம் சௌகரியம், நல்ல ஒரு வாழ்க்கை, நல்ல பேர் புகழ் அங்கீகாரம், நல்ல ஆடை ஆபரண சேர்க்கை, பெண்களாக இருந்தால் கூட ஒரு நல்ல ஒரு தொழிலில் மாற்றங்கள். ஒரு இடத்துல வேலை செய்வீங்க, திடீர்னு வந்து அங்கே வந்து கொஞ்சம் கெடுபிடியாக இருக்கும், வேறு இடத்துக்கு ஒரு அப்ளை பண்ணிட்டீங்க, அங்கே இதை விட நல்லா வந்து ஒரு வேலை ஜாப் கிடைச்சோம், இந்த இடத்த விட்டு எப்படா போகிறது, நம்ம வந்து இங்கே ஒரு விசுவாசமாக இருக்கிறோமே அப்படின்னு இதெல்லாம் யோசிக்கும். அதுக்கேற்ற மாதிரி அங்கே ஏதாவது கொஞ்சம் நெருடலாக இருக்கும்பொழுது வேறு இடத்துல ஒரு வாய்ப்பு கிடைச்சோன்னா நீங்கள் அங்கே மாறும்போது அது உங்களுக்கு அது போகலாமா இதை இங்கே விட்டுட்டு அப்படின்லாம் யோசிக்கும் போது அந்த மாற்றங்களும் உங்களுக்கு நல்ல மாற்றங்களாக இருக்கும். உங்கள் மனசில் அப்போ உறுத்தல் இருக்காது, ச்சே இங்கே வந்து பிரச்சனை பண்ணாங்க அதனால தான் நம்ம அந்த இடத்துக்கு போகிறோம் அப்படின்றத வந்து இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு மன ஒரு உறுத்தல் இல்லாமல் ஒரு ஃப்ரீயாக நீங்கள் மூவ் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாணவர்களுக்கு நல்ல ஒரு படிப்பு, நல்ல ஒரு அருமையான ஒரு செயல்பாடுகள், உங்களுடைய ஃப்யூச்சருக்கு நீங்கள் வந்து முடிவெடுக்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். காதல் இருப்பவங்கெல்லாம் தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டை வச்சுக்காதீங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பை மேலே நம்ம கண்டினியூ பண்ணலாமா என்ன அப்படின்லாம் வந்து யோசனை வந்துடும். உங்களுடைய அன்பு, உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள்கிட்ட இருக்க குறையெல்லாம் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய வந்து ஒரு குறையாக தெரியாது. அதையெல்லாம் வந்து ஒரு நிறைவாக ஏற்றுக்கொண்டு, சரி இவ்வளோ நாள் அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம்ல, அப்போ அவங்க பண்ண உதவிலாம் இருக்குல்ல, அதை சீர்தூக்கி பார்த்து நீங்கள் வந்து கடந்து வந்துடுவீங்க. அந்த அன்பு உண்மையாக இருக்கும் பட்சத்தில். இல்லை நான் சுயநலமாக இருக்கிற எல்லாமே எனக்கு தான் கம்ஃபர்ட் ஜோனை பார்க்குறீங்கன்னா அங்கே அந்த அன்பு வந்து பொய்த்திடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களாம் அப்படியே இப்போ வந்து வாக்குவாதங்கள் இதெல்லாம் வருதுன்னா அமைதியாக விட்டுடுங்க, கொஞ்சம் வந்து போகட்டும். அப்படியே வந்து இப்போ ஒரு செப்டம்பர் 13 வரைக்கும் இப்போ செவ்வாயும் வந்து உட்காந்துடுறாரு. அதனால் வந்து உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப வந்து கவனம் வேண்டும். உங்களுடைய ஷேர் பண்ணுற விஷயங்களில் உங்களை வெளிப்படுத்திக்கிற விஷயம் டக்குன்னு கூட்டிடுவீங்க. அதனால் அந்த ஒரு அதெல்லாம் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். அதனால் ஆர்கியூமெண்ட்டு, காரசாரமான விவாதங்கள். ஏற்கனவே கன்னிக்கு ஏன் லைஃப்பில் பிரச்சனைனா இது ஆர்கியூமெண்ட்டையும் பண்ணுறதுனால தான் பிரச்சனையே வரும். மற்றபடி வேறு இதெல்லாம் காம்ப்ரமைஸ், நெகோசியேஷன், அட்ஜஸ்ட்மெண்ட் இது இருந்தால் தான் கன்னிக்கு வாழ்க்கை. இந்த காலகட்டம் வந்து குழந்தை நலன் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுப்பது. நல்ல ஒரு ஆடை, அப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நல்ல ஒரு பிராண்டட் ஐட்டமாக வாங்குவீங்க. ஒரு வீடு கட்டுறதுனா இருந்தாலும் நல்லா இருக்கும். கன்னியுடைய வீடு நல்ல ஒரு அமைப்பு, ஒரு இன்டீரியர் டெக்கரேஷன் பொறுத்த வரைக்கும் நல்லா சிறப்பாக கட்டுறது, ஒரு பிராண்டடான ஒரு காரு, நல்ல ஒரு ஆடைகள், இப்போ நம்ம சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வது, நம்முடைய பால்ய சிநேகிதர்களை பார்த்து நம்ம வந்து சந்தோஷப்படுவது, அளவாவது இதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் ஒரு நெருடல் இருந்து கொண்டே இருக்கும். பெண்களுக்கு என்னத்தம்மா இவ்வளோ பார்த்து செஞ்சோம் கொண்டோம், எனக்கு ஒரு இது இல்லைன்னா கடமையை செய் பலனை எதிர்பாராதுன்னு வந்துருங்க. தேவையில்லாமல் நம்ம இவ்வளோ பண்ணி அவ்வளோ பண்ணி நம்மளுக்கு அதில் வந்து ஒரு இதெல்லாம் கிடைக்கலன்னு எதிர்பார்ப்பு வைத்து கொள்ளாதீர்கள். இது வந்து தியாகம் பண்ணும் இது. ஆனால் என்ன பண்ணோம், அந்த பர்ஃபெக்ஷன் அடுத்தவங்ககிட்ட எதிர்பார்க்கும், அங்கே தான் வந்து இது அடிபடுது. அதனால் நீங்கள் வந்து கர்மமே கண்ணாயினார்னு நீங்கள் செஞ்சுட்டு, நான் வந்து வீட்டில் வந்து ஒரு உறுப்பினராக இருக்கேன், இந்த உங்கள் கடமையை முடிச்சிருவேன், ஏன்னா நானே பார்த்துக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத இடுப்பு வலி, back pain, muscle pain, muscles பிடிச்சிக்கிறது, அதே போல் நமக்கு இந்த தைராய்டு பிரச்சனைலாம் அந்த கண்ணி நிறைய மாட்டிடும். அஜீரண சம்மந்தப்பட்ட கோளாறு, காரம் எதுவுமே சாப்பிட முடியாது, எழுதப்படாத விதி கன்னிக்கு வந்து பேக் பெயின் வருவது. ரொம்பலாம் கவலைப்பட்டீங்கன்னா அப்புறம் கல்லீரல், மண்ணீரல் எல்லா ஈரலும் பாதிச்சிடும். அப்புறம் நம்மளுக்கு தான் அப்புறம் எல்லாமே ஃபால்ட் ஆகிடும். இது தேவையாது உங்களுக்கு. உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். கல்லீரல் தான் ராஜ உறுப்பு. அதனால் அன்புக்கு ஏங்கக்கூடியவர்கள் உங்களை மாதிரியே அனைவர் இடத்துல. அதனால் வந்து இந்த காலகட்டம் ரொம்ப அமைதியாக எல்லாருக்கிட்டேயும் போய் கேட்டு அன்பெல்லாம் கேட்டு வாங்கக்கூடாது. நம்ம கொடுக்குறவங்களா இருந்துருங்க. நம்ம கோடீஸ்வராக இருந்தோம், பணத்தில் கோடீஸ்வராக இருக்கணுமோ இல்லையோ, அன்பை கொடுப்பதிலையும் நன்றியுணர்வு கொள்வதிலையும் நம்ம கோடீஸ்வராக இருக்கும்பொழுது எதையும் பெரிதுபடுத்தாமல் பிரதிபலனை எதிர்பார்க்கும் பொழுது கடமையை செய், பலனை எதிர்பாராது. இந்த மாதம் அது மட்டும்தான் தாரக மந்திரம். மற்றபடி கிரக நகர்வுகள்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்து உங்கள் யோக பலன்களை வாரி வழங்கி கொண்டிருக்கிறது.
அதனால் கொஞ்சம், ஏன்னா திருமண விஷயங்கள்லாம் பேசி எல்லாமே நல்லா இருக்கும், ஒரு குழப்பம் குழப்பம் வரும். ஆனால் விட்டுருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுடைய ஆலோசகர், அதாவது உங்களுடைய வெல்விஷர்ஸ், உங்கள் குடும்ப உறுப்பினர்களை கேட்டு முடிவெடுக்கலாம். அவங்களாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க அந்த காலகட்டம். அதனால் கன்னி அனைத்தும் உங்களுக்கு நற்பலனாக நடக்க இந்த காலகட்டம் நீங்கள் திங்கட்கிழமையில், ஏன்னா அந்த குழப்பம் அந்த ஸ்ட்ரெஸ்லாம் போகிறதுக்கு அம்பாள் வழிபாடு செய்யுங்க. அதே போல் அன்னதானத்துக்கு நிறைய உதவி பண்ணுங்க. இந்த ஆடி மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய், ஞாயிறு, வெள்ளி நீங்கள் இறை வழிபாட்டை செய்யும் பொழுது மிகப்பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் கண்கூடாக காணலாம். கன்னி ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆடி மாதம் வந்து அம்மனுக்குரிய வந்து ஒரு விசேஷமான மாதம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த ஆடி மாதத்தில் வந்து வருகின்ற ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமெல்லாம் அம்பாளுக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாட்கள். இந்த நாட்களில் வந்து உங்களால் என்ன தசாபுத்தி நடக்குதோ, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அந்த தசாபுத்திக்குரிய எண்ணிக்கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுப்பதோ, இல்லை 33 எலுமிச்சம்பழம் முதல் நாளே வாங்கி அதை நல்லா கழுவி நம்ம வந்து நம்ம என்ன கோரிக்கை வச்சுருக்கோமோ அந்த கோரிக்கையை நினைத்து ஒரு நல்லா சகப்பு துணியில் மூட்டை கட்டிட்டு ஒரு மஞ்சத்தூள் ஒரு குங்குமம் பாக்கெட்டோடு நம்ம வந்து அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களில் வந்து கொடுத்துட்டு வந்துடணும். உதிரியாகவே ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் உங்களுக்கு வந்து நிறைவாக விரைவாக நிறைவேறும். அதை கொடுத்துட்டு வந்து பாருங்கள். அந்த சுக்கிரனை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிவிடுவோம் அது கொடுக்கும்பொழுது. நம்ம அதே போல் தான தர்மம் நிறைய பண்ணணும். அதை நீங்கள் இதே மாதிரி செவ்வாய்க்கிழமை கொடுத்தாலும் சரி, வியாழக்கிழமை கொடுத்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை அந்த மத்தியானம் 1 to 2 கொடுக்கும்பொழுது இன்னும் சிறப்பான பலன்களை கொடுக்கலாம். அன்னதானம் நான் சொல்லியிருக்கிறேன் எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு, நல்ல ஒரு இனிப்போட ஒரு ஃபுல் மீல்ஸு, ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, மேலே வந்து சில்லறை பணம் ஒரு 21 ரூபாய் வைத்து கொடுக்கும் பொழுது மிகப்பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்நாளில் வந்து நீங்கள் காண முடியும். அதே போல் நான் சொல்லியிருக்கிறேன், எப்பவும் இப்போ இருக்க ராகு கேதுக்கு மட்டும் இல்லை, எப்போ உங்கள் வாழ்க்கையில் காரியமே நடக்கலாமா, ரொம்ப இக்கட்டாக இருக்கிறேன் அப்படின்றவங்கெல்லாம் நல்ல பலன்கள் நடக்கவும், இல்லை நான் ஒரு சிக்கட்டான சூழ்நிலையில் இருக்க இதுலேருந்து வெளியில் வருவதற்கும் அமிர்த நேரத்தை தவற விடாதீர்கள். யமகண்டத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிடம் வந்து நல்ல ஒரு ஆன்மீக பலத்தை, நாணத்தை, நம்மளுடைய வறுமையை போக்கி நல்ல செல்வ வலிமையை கொடுத்துரும். ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிடம் செவ்வாய்க்கிழமை நம்மளுக்கு வரக்கூடிய 4 to 4:30, வெள்ளிக்கிழமை வரக்கூடிய 11 to 12 நடக்காத காரியத்தையும் நடத்தி கொடுத்து நம்ம வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் வந்து நம்ம கண்கூடாக காணலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறக்கல, ஒரு திருமணம் நடக்கலை, ஒரு வேலைக்கு முயற்சி செய்கிறோம், அந்த வேலை வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு நம்மளுக்கு கிடைக்கல, நல்ல பிரச்சனை, ஒரு நோயில் நான் அவஸ்தைப்படுறேன், நல்ல ஆரோக்கியம் இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுத்து அவங்க வாழ்க்கையில் வந்து அவங்க வந்து பாருங்களேன், அவங்களுக்கு நினைப்பாங்க, என்னடா நம்ம நல்ல நேரம் பார்த்தலாம் நிறைய வழிபாடு பண்ணிட்டோம் நடக்கலையே, ஆனால் நம்ம இந்த மாதிரி இந்த நேரத்தில் நம்ம வழிபாடு பண்ணுறோம். அந்த நேரங்களை துர்க்கை வழிபாடு ரொம்ப சிறப்பு.
அதே போல் விநாயகர் வழிபாடு எப்பொழுதும் நடக்காத காரியத்தை நடத்தி கொடுத்துரும். விநாயகரை காலைல எழுந்தவுடனே 40 வயதுக்குள்ளே இருக்கிறீங்களா, கிழக்கு முகமாக இருந்து 21 தோப்பு கரணம். 50 வயதுக்கு மேலே இருக்கிறீங்களா, வடக்கு பக்கமாக 21 தோப்பு கரணம் போட்டுட்டு அந்த நாளை தொடங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களை மாற்றங்களை காணலாம். இதை ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன், ஏன்னா அப்படி வந்து நினைவூட்டுறேன். இது செய்யும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி சிம்பிளான பரிகாரம் தான். ரொம்ப ஆஹா ஓஹோ 10,000 20,000 கொடுக்கலாம் வேணாம். இந்த இறை வழிபாடு தான். இறை வழிபாடும் அன்னதானமும். இதுக்கு மேலே என்ன வேணாம் உங்களுக்கு? செஞ்சு பாருங்க. ஒரு 2 தடவை செஞ்சுட்டு 3 தடவை செஞ்சுட்டுனா இல்லை, தொடர்ந்து ஒரு 90 நாட்களாவது செய்யணும். ஒரு 3 மாதம் தொடர்ந்து கடைபிடிக்கணும். ஏன்னா உங்கள் கர்மாவுடைய அளவீடு தெரியாது இல்லையா? ஒரு சிலர் ஒரு 2 முறை 3 முறை செஞ்சோடனே பலன்கள் நடக்கும். ஒரு சிலர் 1 வருஷம் 2 வருஷம் கூட ஆகலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. இதெல்லாம் பேங்க்ல டெபாசிட் போடுற மாதிரி தான். நல்ல நேரங்கள் வரும்போது சொல்கிறோம் இல்லையா, இப்போ அந்த குருவுடைய பார்வை வருது உங்களுக்கு செய்யுதுன்னு சொல்லிட்டு குரு இந்த ஸ்தான பலன்லாம் பெறும்போதெல்லாம் அந்த அனுகிரகங்கள்லாம் உங்களுக்கு முழுமையாக வாரி வழங்கி விடுவார். மேற்கொண்டு உங்களுடைய ராசிகளுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்றவங்க கீழ்கண்ட எண்ணுக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக வந்து உங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்துது, அது வந்து உங்களுக்கு திருமணம் குழந்தை பாக்கியத்தை வந்து தரப்போகுதா, இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்காக அது வேகமாக செயல்பட போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும்.